அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை நம்ம மேற்கொள்கிறோங்க. அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதி மேற்கொள்கிறோம். இந்த புனித நாளினுடைய தொடக்கத்தை குறிக்கக்கூடிய அமாவாசை திதி ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மாலையில் மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்குது. ஆகஸ்ட் நாலாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு தாங்க முடியுது. அதாவது சனிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமையில இந்த அமாவாசை முடியுது. இந்த நான்காம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. காகத்துக்கு சாதம் வைக்கிறது பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த ஆடி அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நாம் கவனித்து அதற்கு தகுந்தாற் போல மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடியதாக இந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் எதிர்மறையாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம முன்னோர்கள்கிட்ட சொல்லி நம்ம வழிபாடு செய்கிறோம். ஆனால் முன்னோராகவே பாவித்து காகங்களுக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கும் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அந்த வகையில் காகங்களுக்கு இப்படி சாதம் வச்சா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும், இது போல விஷயத்த மறந்து கூட சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாது அப்படின்லாம் நிறைய தகவல்கள் இருக்குது. அந்த வகையில் காகங்களுக்கு இந்த ஆடி மாத அமாவாசையில் சாதம் வைக்கும்போது மறந்தும் இதை செய்யாதீங்க, இதை இப்படி மேற்கொண்டால் நல்லது அப்படின்னு நிறைய தகவல்கள் இருக்குது. அவையெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நானும் தான் சாதம் வைக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த விஷயம் தெரியலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே போல் மற்ற நேயர்களுக்கு நீங்களும் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனை எப்போதுமே இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஒரு நல்ல கோவிலுக்கு போகலாம், அல்லது நாம் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போய் பரிகாரம் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலன்கள் நிறைய கிடைக்கிது. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை பெற்ற நிறைய பேர் நமக்கு அனுபவ ரீதியாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கும் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் வேணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் அந்த அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அதற்கான நல்ல பலன்கள் உங்களுக்கும் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாக காகம் அப்படிங்கிறது என்னதான் சனீஸ்வரரோட வாகனம் அப்படின்னு சொன்னாலும் நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா முன்னோர்களுடைய அம்சம் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது முன்னோர்களே இந்த காக வடிவில் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அந்த வகையில் காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சாதம் வைக்கும்போது குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம சரியாக கடைபிடிக்கணும். இல்லை அப்படின்னா அதன் மூலமாக நம்ம முன்னோருடைய சாபம் வரலாம். முன்னோர் மன கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது நம்ம வந்து தாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கும்போது அஞ்சு தவறை மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நாம் இது போல் தவறுகளை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கூட கடத்தப்படலாம் அப்படின்னு சொல்கிறதால நாம் இந்த தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அது ப அதுபடி நாம் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடி அமாவாசையில் விரதம் கடைப்பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இது பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்களில் இருந்து கூட நம்மளால் விடும விடுபட முடியக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. நம்மளுடைய பாவங்கள் குறையும் என்று நம்பப்படுது. அமாவாசைகளில் ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தோம். ஏன் அப்படின்னா தட்சணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படின்னு கருதப்படுவதால். குறிப்பிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக பூமிக்கு வர புறப்படுவதற்கான காலம்தான் இந்த ஆடி அமாவாசை. ரொம்பவே முக்கியமானதாக பார்க்குறோம். அதிலும் தந்தை வழி உறவுகள் காரணமாக கிரகமான சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமைகளும் கர்மகாரகன் என சொல்லப்படக்கூடிய சனி பகவானுக்கு பூசம் நட்சத்திரத்திலும் இணைந்து இந்த ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி ஆடி அமாவாசை அமைந்திருக்கு. இதனால இது தனி சிறப்பு வாய்ந்த நாளாக கூட பார்க்கப்படுது. பொதுவாகவே இந்த அமாவாசை என்றாலே காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதிலும் குறிப்பிட்டு படையலிட்டு அதை காகத்துக்கு நம்ம உணவு வைக்கும்போது அது இன்னும் சிறப்பாக அமையுது. ஜோதிட ரீதியாகவும் நிறைய காரணங்கள் இதற்காகவும் சொல்லப்படுதுங்க. காகம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய ஒரு கிரகமான சனீஸ்வர பகவானுடைய வாகனம். இதுதான் பூலோகத்தில் நாம் செய்யக்கூடிய திதியும். மேலும் திதி தர்ப்பணம் போன்ற சிராத்த காரியங்களுக்கு பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரணமாக காகம் ச குப்பையில் கிடக்கக்கூடிய ஒரு பொருளையும் அல்லது இறந்து போன ஒரு எலி இது போன்ற விஷயங்கள்லாம் அது சாப்பிடும். ஆனால் அதே சமயம் நாம் இலையில போட்டு வைக்கக்கூடிய உணவுகளையும் இந்த காகம் சாப்பிடும். அதுபோல் கர்ம வினைகளால் நாம் எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் கூட அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலை கொண்டிருக்கக்கூடியது என்பதே இந்த காகத்திற்கு அமாவாசை நாட்களை நாம் உணவு வைக்கிறதுல ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, நாம் இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நாம் இந்த காகத்துக்கு உணவு வைக்கும்போது உச்சி பொழுதுலேயே உணவு வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சூரியனை சாட்சியாக வைத்து உச்சி பொழுதிலேயே காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். அப்படி அளிக்கிறதால நம்ம வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். மாலை வேளையில் காகத்துக்கு உணவு வைக்கிறத நம்ம தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு செய்யப்படக்கூடிய சமையலில் வாழைக்காய் கண்டிப்பாக சமைக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை அன்னைக்கு நாம் செய்து படையலிட்டு வழிபாடு செய்கிறது நல்லது. முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகள் வாழைக்காய், எள், நெய் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கிறதால அவர்களுடைய ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நீங்களும் இப்படி அமாவாசை நாட்களில் உணவு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போல விஷயங்கள்லாம் கடைப்பிடிங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் சரியான முறையில் அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அந்த நீங்கள் சமைச்ச சாதத்தில் முதல் சாதத்தை காகத்துக்கு வைக்கணும். நாம் அதிலிருந்து எடுத்து எடுத்தாலே அது எச்சில் சாதம் அப்படின்னு சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் நம்ம முதல் சாதத்தை காகத்துக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அசைவ உணவு சமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அசைவ உணவுகளை வந்து நாம் காகத்துக்கு வைக்கக்கூடாது. நாம் அது வந்து பெரும் பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இப்போ நம்ம முன்னோர்களே வந்து நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய நேரத்தில் நாம் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அசைவ உணவுகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குளிக்காமல் நம்ம மனது ஒரு நிலது ஒரு நிலையில் இல்லாமல் இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடாதான். சாதாரணமாக எல்லா வீட்டில் வைக்கக்கூடிய சாதத்தையும் அந்த காகம் உடனே எடுக்காதான். அதை அந்த காகத்துக்கு தோன்றினால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அமர்ந்து அது சாப்பிடும். அந்த வகையிலிருந்தே நாம் தெரிஞ்சுக்கலாம் முன்னோர்கள் நம்மக்கிட்ட நமக்கு எவ்வளவு ஆசி கொடுத்துருக்காங்க, எவ்வளவு சாந்தமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அவங்க இந்த காகம் சாதம் எடுக்காமல் போயிடுச்சுன்னா கூட அது நம்ம முன்னோருடைய கோபமா அப்படின்னு நினைக்கிறதும் உண்டு. அந்த வகையில் இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கிறதுல இவ்வளவு விஷயங்கள் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தி ஒரு தலைமுறையினரையும் சென்றடையக்கூடிய ஒரு ஐதீகமாக சொல்லக்கூடியது இந்த ஆடி அமாவாசையில் செய்வாங்க. நாம் இந்த ஆடி அமாவாசையில் கொடுக்கக்கூடிய திதிக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்குங்க. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்மளுடைய முன்னோர்களுக்காக மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கவும் வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த அமாவாசையானது தற்போது ரொம்பவே ஒரு சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இந்த சமயம் எந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிந்துட்டு மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களுக்கு நம்ம அமாவாசை நாட்களை உணவு வைக்கிறது பற்றியும் அதுபோல் இதனால் நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.